ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு பார்க்குறீங்களா? ஒன்றும் இல்லை, நம்ம வந்து ஸ்ரீவாணிக்கு வந்து தோசை சுட்டுட்டு இருக்கோம். அப்படியே பாருங்கள் ஸ்ரீவாணி தோசை. இங்கே பாருங்க, ஸ்ரீவாணிக்கோசரம் சுட்டுக்கிற தோசை இது. ஆல்ரெடி மாவு ஊற்றி தோசை எடுக்கிறப்போ இது உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணலான் தான் இது வந்து ஷேர் பண்ணுறது. ஸ்ரீவாணிக்கு வந்து ஹோட்டல் தோசை தான் வந்து ரொம்ப பிடிக்குது. அதனால் வந்து ஸ்ரீவாணி அம்மாவுக்கு வந்து இங்கே பாருங்கள், மொர மொரன்னு சூடாக தோசை சுட்டுட்டேன். சரி வாங்க, இப்போ ஸ்ரீவாணிக்கு வந்து நம்ம தோசை கொடுத்துட்டு வரலாம் வாங்க. ஸ்ரீவாணி, ஸ்ரீவாணிமா, ஸ்ரீவாணி என்ன பண்ணுறாங்க தங்க பிள்ளை? ஸ்ரீவாணி என்ன பண்ணுறாங்க? உங்களுக்கு தோசை ரெடி ஆயிடுச்சு, தோசை ரெடி ஆயிடுச்சு அம்மாக்கு. தோசை அம்மா தோசை, இது ஐயா சுட்ட தோசை.
ஆயா சுட்டாங்களா, நீ சுட்டியா Lalitha? அவங்க அம்மா சுட்டாங்க.
இல்ல, அது டிஃப்ரெண்டா பாடணும் பாட்டு. அரிசி மாவும் உளுந்து மாவும் கலந்து சுட்ட தோசை, இது ஸ்ரீவாணி ஆயா சுட்ட தோசை. தாத்தாவுக்கு அஞ்சு, அப்பாவுக்கு நாலு, அம்மாவுக்கு மூணு, ஆயாவுக்கு ரெண்டு, ஸ்ரீவாணிக்கு ஒன்னு.
ஸ்ரீவாணிக்கு ஒன்று.
திருப்பி கேட்ட தோசை வைக்க போறோம் பூசை. ஆ இல்ல இல்ல, ரொம்ப ருசியான தோசை.
டான்ஸா டான்ஸா டான்ஸா.
தோசை நல்லா இருக்கா? தோசை அம்மா தோசை.
ம் பாய் பாயா பாயா பாயா.
பாய் ஆ பாயா பாயா ஆ பாயா. அவங்க வந்து அவங்க ஆயா போறாங்க, அதனால வந்து அவங்க ஆயாக்கு பாய் சொல்றாங்க.
பிளைன் கிஸ் குடுத்துரு ஆயா. பிளைன் ஆ
ஐயா தோசை சாப்பிட்றாங்க. சரி நீங்க சாப்பிட்றீங்களா? அம்மா போய் தோசை சாப்பிட்றீங்க, ஆயா சாப்பிட்றீங்களா? யாருன்னா கடைக்கு வந்தா கூப்பிடு. ஆ இன்னொரு ஆயாவும் கடைக்கு போறாங்க. இங்க பாருங்க, அவங்கள பார்த்துட்டு தான் வந்து அவ அவ்வளோ ஜாலியா இருக்கா.
ஆ பிளைன் கிஸ் தான், பிளைன் கிஸ் தான். ம் குத்துரு. ம் பாய் சொல்லிடு.
ஆயா போ ஆ போயிட்டு வரட்டும். கோவப்படக்கூடாது, போயிட்டு வரட்டும். ஆயா கடைக்கு போறாங்க, போயிட்டு வரட்டும்.
ம்
கோவப்படுறா, நீங்க கிளம்பிட்டீங்கன்ட்டு. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், பாப்பா தோசை சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. டக்குன்னு உங்க ஸ்ரீவாணிக்கோசரம் ஒரு லைக் போட்டுருங்க. ஓகே பாய். ஆ பிளைன் கிஸ் கொடுங்க, பிளைன் கிஸ் கொடுங்க, பிளைன் கிஸ் கொடுங்க.
பாயா பாயா பாயா. பிளைன் பிளைன் கிஸ் குத்துரு, பிளைன் கிஸ் குத்துரு. இந்த கையில் குத்துரு, இந்த கையில் கொடுக்கணும். ஆ
ஆ அத்தைங்களுக்கு, மாமாங்களுக்கு, ஆயாங்களுக்கெல்லாமா, தாத்தாங்களுக்கெல்லாமா.
குத்துரு.
ஆ சரி, ஸ்ரீவாணி பிளைன் கிஸ் கொடுத்துட்டாங்க.